மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலமுரளிவர்மன் அவர்கள்.
ஒரு வரலாற்று போரை தொடங்கி இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் கட்டளை தளபதி அண்ணன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றை மறந்த இனம் வரலாற்றிலிருந்து அப்புறப்படுத்தப்படும். அதனால்தான் நம்முயிர் தலைவர் வரலாறு என் வழிகாட்டி என்று சொன்னார். வரலாறு என்று என்னுடைய வழிகாட்டி என்று சொன்ன தலைவர் தமிழ் இனத்தின் வரலாற்றை மீட்பதற்காக நமக்கு வழிகாட்டியாக அண்ணன் சீமானை கை காட்டி விட்டு சென்றிருக்கிறார். இன்றைக்கு நாம் தொடங்கி இருக்கின்ற வரலாற்று போரானது இரண்டாயிரத்தி ஒன்பது தொடங்கி இதுவரை தமிழினத்தின் வரலாறை, பண்பாட்டை, வாழ்வியல் உரிமையை ஆரியத்தோடு கைகோர்த்து ஆரியத்தின் பங்காளிகளாக இருந்து கொண்டு இங்கே குழி தோண்டி புதைத்த திராவிடத்தையும் குழி தோண்டி புதைக்கின்ற அந்த போர் தான் நாம் தமிழர் தொடங்கி இருக்கின்ற போர். நாம் வரலாறை தமிழர்கள் படிக்கவில்லை என்பது குற்றச்சாட்டு அல்ல. வரலாறை தமிழர்களை படிக்க விடாமல் செய்தது ஆரியமும் திராவிடமும். அண்ணன் சொல்வது போல ஆரியமும் திராவிடமும் தமிழர்களின் வரலாற்றை குழி தோண்டி புதைக்கும். தமிழ் தேசியம் தான் நமது வரலாற்றை மீட்டெடுக்கும். செஞ்சியில் வாழ்கின்ற எனதருமை தமிழ் உறவுகளே, வெறும் எண்ணூறு ஆண்டுகள் வரலாற்றை நாம் மீட்டெடுக்க முடியாவிட்டால் இந்த தெற்காசிய முழுவதும் உலகத்திலேயே மூன்றாவது பேரரசை நிறுவிய சோழ பேரரசின் வாரிசுகள் என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, நாம் இந்த எண்ணூறு ஆண்டுகளை வரலாற்றை மீட்டெடுக்க முடியாதா? செஞ்சி கோட்டையில் முன் நிற்கின்ற பொழுது எனக்கு யாழ் கோட்டை நினைவுக்கு வருகிறது. யாழ் கோட்டை வாசலில் நின்று நமது அண்ணன் மகாத்மா திலீபன் அவர்கள் சொன்னார், போர்த்துகீசியர்கள் கட்டிய யாழ் கோட்டை ஒல்லாந்தர்களிடம் இருந்தது. ஒல்லாந்தர்களுக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் அதை அடிமைப்படுத்தி அந்த கோட்டையை ஆண்டார்கள். பிறகு யாழ் கோட்டை சிங்களனின் கையில் சிக்கியது. என்றைக்கு இந்த யாழ் கோட்டையின் மீது புலிக்கொடி பறக்கிறதோ அதுதான் தமிழீழ விடுதலையின் முதல் நாள் என்று மகாத்மா திலீபன் அவர்கள் அந்த கோட்டை வாயிலே முழங்கினார்கள். எண்பத்தி ஏழாம் ஆண்டு அண்ணன் உண்ணாநிலை இருந்தார். உலகத்திலேயே ஒரே அகிம்சைவாதி அண்ணன் திலீபன் அவர்கள். ஏனென்றால் துளி நீரும் சொட்டு நீரும் அருந்தாமல் உண்ணாநிலை இருந்து தன் உயிரை சிறுக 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 இந்த இனத்திற்காக நான் இழக்கிறேன், நான் அறுநூற்றி ஐம்பது புலிகளோடு மேலிருந்து தமிழீழ விடுதலை அடைவதை நான் பார்ப்பேன் என்று முழங்கி அண்ணன் உயிர் துறந்தான். அந்த அகிம்சைவாதியை கொன்றது இந்த இந்தியா என்ற அகிம்சை நாடு, காந்தியின் நாடு திலீபனை கொன்றது. ஆனால் நம்மளுடைய உயிர் தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலையிலே யாழ் கோட்டையை மீட்பதற்கான முற்றுகையை தமிழீழ தேசிய ராணுவமான விடுதலை புலிகள் தொடங்கினார்கள்.
ஜூலையில் தொடங்கிய அந்த முற்றுகை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் நூத்தி ஏழு நாட்கள் சிங்களனை கதற கதற அடித்த அந்த முற்றுகை, அது மாபெரும் வீர வரலாறு. சிங்களன் உள்ளிருந்து கதறுகிறான். நாம் எப்பேற்பட்ட மாண்புமிக்க தமிழினம் என்பதை நம் வரலாற்றிலே வாழ்ந்து காட்டியவர்கள் விடுதலை புலிகள். இங்கே சங்க இலக்கியத்திலே புறநானூற்றில் ஒரு காட்சியை சொல்லும் போது விடுதலை புலிகளின் மாண்பு உங்களுக்கு புரியும். இதே போல செஞ்சி கோட்டை, தமிழ் மன்னனின் கோட்டை, எதிரி மன்னர்களால் முற்றுகையிடப்படுகிறது, எதிரி படையால் முற்றுகையிடப்படுகிறது. ஒரு மாண்பு தமிழனுக்கு எப்போதுமே உண்டு. முற்றுகைப்படப்பட்டவனும் தமிழன், முற்றுகை இட்டவனும் தமிழன். தமிழன் போர் வெறி கொண்டு அலைந்தவன் அல்ல, போர் நெறி கொண்டு வாழ்ந்த மாபெரும் தமிழினம் நம்மளுடைய இனம். அவனுக்கு ஒரு நேரம் உண்டு, மாலையில் மேல் நாம் போர் செய்ய மாட்டோம். இப்படி உயிர்மை நேயத்தை கொண்ட அந்த மாபெரும் தமிழினம் முற்றுகையிடப்பட்டு எட்டு மாத காலம் முற்றுகைக்கு உள்ளாகி இருக்கிற கோட்டைக்குள் இருக்கிற அந்த படையினருக்கு உணவும் தண்ணீரும் அளிக்கிறார்கள். ஆனால் உள்ளிருந்து நம்மை போன்ற மான தமிழினத்தின் தலைவன், தன்மான தமிழன் அண்ணன் சீமானின் படை போன்றவன் உள்ளே இருக்கிறான். அவன் சொல்லுகிறான், நீ உணவளித்து, நீ நீரளித்து, நீ தானியம் தந்து நான் உன்னை வெல்ல விட மாட்டேன். உன் உணவை தின்று நான் இந்த கோட்டையை உன் கைக்கு தரமாட்டேன். என்றைக்கு இந்த கோட்டையை நான் உன்னிடமிருந்து விடுவிக்கிறேனோ அன்று நான் வெளியில் வந்து உணவை உண்பேன் என்று உள்ளே இருக்கின்ற உணவு தட்டை கோட்டைக்கு வெளியே தூக்கி வீசுகிறான். தூக்கி வீசுகிறான். தட்டு வெளியே சென்று விழுகிறது. சொன்னது போல எட்டு மாதம் கழித்து முற்றுகை உடைக்கப்பட்டு முற்றுகை இடப்பட்டவர்கள் வெற்றி அடைகிறார்கள். அந்த மான தமிழம் வென்றது. அதே போல சிங்களனுக்கு மாம்பழமும் உணவும் யாழ் கோட்டையில் சிக்கியிருந்த சிங்கள படைக்கு விடுதலை புலிகள் அனுப்பினார்கள். நூத்தி ஏழு நாள் கழித்து அந்த மனித நேயத்தோடு சிங்களர்கள் உயிரோடு இருந்தவர்களையும் வெளியிலே அனுப்பிவிட்டு யாழ் கோட்டை வாசலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் அண்ணன் திலீபன் தியாகி ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் அதே நேரம் காலை பத்து நாற்பத்தி எட்டுக்கு பிரிகேடியர் பானண்ணன் அவர்கள் அந்த புலிக்கொடியை யாழ் கோட்டையில ஏற்றினார். அந்த மான தமிழினத்தின் தலைவனின் தம்பியான அண்ணனின் படை இந்த செஞ்சி கோட்டையை மட்டுமல்ல தமிழ்நாட்டை மீட்பதற்காக நாம் வரலாற்று போரை தொடங்கி இருக்கிறோம். செஞ்சி கோட்டை மராத்தியர்களின் கோட்டை என்று மத்திய அரசு யுனெஸ்கோவுக்கு சொன்னால் இங்கே உட்கார்ந்திருக்கின்ற ஆட்சியில இருக்கின்ற அயோக்கியர்கள், பொட்டு கட்டி வந்தவர்கள், கோட்டையின் மதிப்பு இவர்களுக்கு என்ன தெரியும்? தமிழரின் வரலாறு இவர்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ற அடிப்படையில், தமிழ்நாடு என்ற அரசு என்ற அடிப்படையில் நீ முதல் குரல் எழுப்பியிருக்க வேண்டுமா இல்லையா?
மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, மராத்தியர் கோட்டை என்று சொல்கிறவனுக்கு நீ வாழ்த்து சொல்கிறாய். நீ யார் என்று ஒவ்வொரு முறையும் காட்டிக் கொண்டிருக்கிறாய். எனதருமை தமிழ் உறவுகளே, ஏன் இந்த நிலை? நாம் வரலாறு, நம் வாழ்க்கை, நம் பண்பாடு ஏன் இங்கே தொடர்ந்து புதைக்கப்படுகிறது? அறுபது ஆண்டு காலமாக இந்த அயோக்கியர்களை ஆண்டு ஆளவிட்டதுதான். அதற்கான ஒரே வழிதான் நம்மிடம் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியோடு நீ நிற்பது என்பது நீ பிறந்த இனத்திற்கும் நீ பேசுகிற மொழிக்கும் செய்கின்ற நன்றி கடன் என்பதை உணர்ந்து தமிழர்கள் இன்று தொடங்கிய போரை தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தம்பி சொன்னது போல கரிகால் பெருவளத்தான் போர் செய்து வெண்ணி பறந்தலையன் வீர திருமகன் என்று பெயர் பெற்ற அந்த நீடாமங்கலத்தை பற்றி யாருக்காவது தெரியுமா? திருப்புறம்பியம் போர் நடந்த அந்த அந்த போர் பகுதி, அந்த அந்த திடல், அந்த போர் நடந்த இடம் இன்றைக்கும் கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிறது. அதை பொட்டல் காடாக வைத்திருக்கிறான் திராவிடன். திராவிடனை ஆளவிட்டால், தொடர்ந்து இவர்களை ஆட்சியில் வைத்தால் தமிழ்நாடு பொட்டல் காடாகும். இன்றைக்கு எல்லாவற்றையும் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வரலாறை, ஒவ்வொரு வரலாறையும் கருணாநிதியை குலோத்துங்க சோழன் என்று சொன்னான், குலோத்துங்க சோழன் என்று சொன்னான். இப்படிதான் பொய் வரலாறு எழுதிக்கிட்டு இருக்கான். நீ மராத்தியர் கோட்டை இல்லடா, இது தமிழரின் கோட்டை என்று அண்ணன் ஒருவர் தான் இதற்கான குரலை முதல்ல எழுப்புறார். Naam Tamilar Katchi தான் இதற்கான முன்னெடுப்பை எடுக்கிறது. ஒரு சில தலைவராகும் ஆசையில் இருக்கிற சில, அதை சொல்ல வேண்டாம், அவர்கள் எல்லாம் இது உடனடியா, ஏ இவ்வளவு நாள் எங்கடா இருந்தீங்க, இது ஏன் கோட்டைன்றா, இது ஓ கோட்டைன்றா, இதுதான் அந்நியர் ஆதிக்கத்தை இந்த மண்ணிலே நிலைநிறுத்தியது. எனவே தமிழர்கள் எல்லோரும் இணைந்து நம்மளுடைய வரலாறை மீட்போம். நன்றி. நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.
அடுத்ததாக.